அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் டு மார்னிங் ரொட்டீன் மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போது ஈவினிங் ஒரு 5 o'clock இருக்குங்க டைமு. நம்மளுடைய ஸ்நாக்ஸ் நேரம் இது. ஸோ காலையிலேயே பச்சை பயிறு ஊற போட்டாச்சு. அதை வாஷ் பண்ணி இப்போ அடுப்பில் தூக்கி வச்சாச்சு. நம்ம வீட்டில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பயறு வகைகள், ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி தான் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி முன்கூட்டியே பிளான் பண்ணி ஊற போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈவினிங் டைமில் கன்ஃபியூஸ் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக ஒரு ஸ்நாக்கை எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ எதையுமே பார்த்திங்கன்னா நம்ம பிளான் பண்ணி பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா தண்ணி தான் காய வச்சுருக்கேன் குடிக்கிறதுக்காக. எப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு, காஃப், ஃபீவர் வந்ததோ, மழைக்காலம் ஸ்டார்ட் ஆச்சோ அப்போத்துலேருந்து இந்த தண்ணியை மட்டும் கொஞ்சம் வார்மாக குடிக்கிறத நான் விடவே இல்லைங்க. எனக்கு அதில் ஒரு நம்பிக்கையே வந்துடுச்சு. இதை குடித்தா நம்மளுக்கு எதுவுமே ஆகாது, அப்படியே கோல்டு, காஃப், ஃபீவர் வந்தாலும் சீக்கிரமாக சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா side by side gas, counter top எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 4-5 பாத்திரம் கிடந்துச்சு சிங்கில், அதையும் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணணுங்க. ஒரு வேலையை பார்க்குறோம் அப்படின்னா அதுலேயே மூழ்கி போயிடக்கூடாது. சைட் பை சைட் மற்ற வேலைகளையும் நம்ம பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு ஒரே நேரத்தில் எல்லா வேலைகளும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். நமக்கான ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு நேரம் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணி பண்ணணும். இப்போ நான் பச்சை பயிரே எடுத்துக்கோங்க. அதை நான் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருந்தேன் அப்படின்னா அது பொங்கி பொங்கி ஊற்றிக்கிட்டே இருக்கும். நான் பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுவே நம்ம வந்து ஒரு cooking வேலையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணணும். அதை நான் வந்து சிம்மில் வச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சைடில் என்னுடைய கிச்சன் cleaning வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னா எனக்கு பச்சை பயிரும் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கும், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா என்னுடைய கிச்சன் வேலைகளும் முடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நான் என்னுடைய வேலைகளை முடிச்சுட்டு டயர்டாக உட்காந்தும் போது எனக்கு ஏதாச்சும் சாப்பிட்ணும் போல், உடம்பு டயர்டாக இருக்கும்ல, ஸோ ஏதாச்சும் தெம்பாக இருக்கணும்ல, அந்த நேரத்தில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஸ்நாக்ஸுமே அழகாக ரெடி ஆகிட்டு என் கையில் இருக்கும். ஸோ என் உடம்புக்கும் தெம்பு கொடுத்த மாதிரி ஆகிடும். அதே நேரத்தில் நான் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் எனக்கு நேரம் கிடைக்கும். இதுவே நம்ம ஸ்நாக்ஸுக்குன்ட்டு ஒரு நேரம், அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம வந்து பாத்திரம் கழுவுறது, கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்து வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் 25 வயசுலேயே பார்த்திங்கன்னா கை வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்ட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அம்மாக்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஒரு 45 வயசுக்கு மேலே தான் புலம்ப ஆரம்பித்தாங்க. ஆனால் நம்ம 25 வயசுக்கு மேலேயே புலம்ப ஆரம்பிச்சிட்டோம். அதனாலேயே அம்மாக்கள் சொல்கிற வார்த்தை, என்ன இப்போவே இப்படி சொல்கிற, இன்னும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மள அவங்க கிண்டல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு நம்மள நிலமை. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்ம அம்மாக்கள் பெரும்பாலும் எல்லா வேலைகளையும் உக்காந்துக்கிட்டே பார்க்குற மாதிரி தான் இருந்தது. சமையலாகட்டும், பாத்திரம் கழுவுறதாகட்டும், துணி துவைக்கிறதாகட்டும், எல்லாமே உட்காந்துக்கிட்டே பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுக்காக அவங்களுக்கெல்லாம் வலி இல்லையா, வேதனை இல்லையா அப்படின்னா எல்லாமே அவங்களுக்குமே இருக்குது. ஆனால் நம்மள மாதிரி ரொம்ப இயர்லியாகவே அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகலை. ஒரு 40 45க்கு மேலே தான் அவங்களுக்கு வர்றது. நம்மளுக்கு 20 25க்கு மேலேயே வந்துடுச்சு. அதுதான் வித்தியாசம். ஏன்னா நம்ம எல்லா வேலைகளையுமே பார்த்திங்கன்னா நின்றுக்கிட்டே தான் பார்க்குறோம். cooking, cleaning, washing அப்படின்ட்டு எல்லாமே நம்ம நின்றுக்கிட்டே தான் பார்க்குறோம். அப்போ நம்ம எல்லாத்தையும் உட்காந்துக்கிட்டே பார்த்தோன்னா நம்மளுக்கும் 40 வயசுக்கு மேலே தான் உடம்பு முடியாமல் போகுமா, அப்போ நம்மளும் அந்த மாதிரி மாற்றிக்கலாமா அப்படின்னா அதெல்லாம் முடியாதுங்க. ஏன்னா கால மாற்றங்கள் அந்த மாதிரி வந்து போச்சும். நமக்குமே பார்த்திங்கன்னா இதுதான் வசதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்மளால் அதையெல்லாம் செட் ஆகாது, இதுதான் நமக்கு செட் ஆகும். இதை நம்ம எப்படி சுருக்கமாக பண்ணுறது, ஒரு நாள் முழுக்க நின்றுக்கிட்டே இருக்காமல் எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சுருக்கமாக சீக்கிரமாக முடிச்சுட்டு நம்ம உட்கார்றது அப்படின்றது தான் நம்ம யோசிக்கணும். அதுக்காக தான் நம்ம பிளான் பண்ணி பேலன்ஸ் பண்ணி நம்ம வேலைகளை பார்க்கணும். ஸோ ஒரு பக்கம் நம்ம கிச்சனில் குக் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு பக்கம் கவுண்டர் டாப், கேஸ் இதையெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் நம்ம பாத்திரத்தையும் அழுக்கானதை அப்பப்போ வாஷ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கிச்சன் வேலைகள், cooking வேலைகள் கூடவே பார்த்திங்கன்னா cleaning வேலையும் முடிஞ்சிற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு ரிலாக்ஸ்டாக உட்கார்ற மாதிரி கொஞ்சம் நேரம் கிடைக்கும். அப்படியே பேசிக்கிட்டே என்னுடைய ஸ்நாக்ஸையும் நான் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரிலாக்ஸ்டாக ஃபோன் பார்த்துட்டு உட்காந்துட்டேங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு 6:30 போல் என்னுடைய டின்னர் விலாகையே நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா டின்னரை சீக்கிரமாக முடிச்சிடுறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு 7, 7:30 to 8க்குள்ளே நம்ம முடிச்சிடுறது நல்லது. அதுவும் பெரும்பாலும் டின்னர் அப்படின்னா நம்ம லைட்டாக சிம்பிளாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எப்போவாச்சும் ஒரு டைம் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக, ஜாலியாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஹெவியாக பார்த்துக்கலாம். ஆனால் மற்ற நேரத்துலலாம் மேக்ஸிமம் நேரத்தில் லைட்டாக சிம்பிளாக எடுத்துக்கிறதுக்கு பார்க்கணும். அதுவும் சீக்கிரமாக எடுத்துக்கிறதுக்கு பார்க்கணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் தோசை ஊற்றிட்டும் பாவக்காய் தொக்கு தான். மேக்ஸிமம் நம்ம வந்து சட்னி, சாம்பார், ஏதாச்சும் குருமா இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவோம். பட் இந்த மாதிரி சட்னியே நம்ம பண்ணால் கூட போர் அடிக்கும். சாம்பார், குருமா, ஏதாச்சும் கிரேவி வச்சோம் அப்படின்னா அது காலையிலையும் மீதி போயிடும். அதில் ஏதாச்சும் ஒரு காய் போடுறோம் அப்படின்னா அந்த காயை நம்ம கொஞ்சமாக தான் எடுத்துப்போம். மறுபடியும் அந்த சாம்பார், அந்த காய் மறுபடியும் நம்மளுக்கு நாளைக்கு இருக்கும். அப்போது நம்ம லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 காய் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அது ஒரு கால்குலேஷனில் நம்மளுக்கு வராது. இதுவே நம்ம ஒரு மதியம் ஒரு காய் எடுக்கிறோம், இல்லை 2 காய் எடுக்கிறோம் அப்படின்னா நைட்டுக்கு நம்ம சட்னியோ இல்லை மீதமான குழம்பையோ வச்சு முடிச்சுக்கலாம். இல்லை மதியம் நான் வெரைட்டி ரைஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு காய் தான் பொரிச்சிருக்கேன், இல்லை நான் சிம்பிளாக முடிச்சிட்டேன், ஒரு காய் தான் எடுத்தேன் அப்படின்னும் போது அந்த காயை நம்ம நைட்டில் பேலன்ஸ் பண்ணோம்ல. ஸோ நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பொரியல் மாதிரி இல்லை அப்படியே திக்காக ஒரு தொக்கு மாதிரி வச்சிட்டோம் ஒரு காய் போட்டு அப்படின்னா அது நம்மளுக்கு நாளைக்கு மீறவும் செய்யாது. ஒரு காயை நம்ம ஃபுல்லாக எடுத்துக்கிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு. அப்போது ஒரு நாளைக்கு 2 காய் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு கால்குலேஷனும் தீர்ந்து போயிடுச்சு, பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஒத்து வருமா அப்படின்னா ஒத்து வராது. அவங்க ஏதாச்சும் குருமா கிரேவி அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி ஆகணும். பட் நம்மள மாதிரி 2 பேர் இருக்காங்க, கூட ஒரு குழந்தையா 3 பேர் இருக்காங்க அப்படின்னும் போதும் ஏதாச்சும் ஒரு காய் இல்லை இந்த மாதிரி ஒரு வெங்காயம் தக்காளி போட்டு திக்காக தொக்கு மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த காயை நம்ம நைட்டோட நைட்டாக முடிச்சிடுவோம். அப்போ நம்மளுக்கு ஒரு காய் சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி ஆயிடும். நாளைக்கு அந்த குழம்போ அந்த இதுவோ நம்மளுக்கு மீதமோ ஆக செய்யாது. ஸோ ஃப்ரெஷ்ஷாகவும் நம்ம சமைச்சிக்கலாம். இந்த மாதிரியும் நம்ம பிளான் பண்ணணுங்க. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக 2 காய் இல்லை ஒரு காய் ஒரு கீரை கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது பிரேக்ஃபாஸ்ட்டில் இல்லை மதியம் லஞ்சில் இல்லை டின்னரில் அப்படின்ட்டு ஏதாச்சும் ஒரு வகையில் எப்படியாச்சும் நம்ம பேலன்ஸ் பண்ணி முடிச்சிடணும். அப்புறம் டின்னர்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு நாளைக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷனும் செஞ்சுட்டும் அந்த வெஜிடபிள்ஸ் க்ளீனையும் பண்ணிட்டும் அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்தாங்க, அவங்களுக்கும் தோசை ஊற்றி கொடுத்துட்டும் அதுக்கப்புறம் வரும்போதே பால் கொண்டு வருவாங்க, பசும்பால், அதையும் காய வச்சுட்டு நாளைக்காக பாதாமையும் ஊற வச்சுட்டேன். இப்படி தான் இன்றைக்கி நம்மளுடைய நைட்டை வந்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தூங்கி எந்திரிச்சு மார்னிங்கோடைய டேவை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு இப்படி தான் முடிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 9:30 ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம படுத்த உடனே தூங்கிடுவோமா அப்படின்னா கிடையாது. ஒரு அரை மணி நேரம் அப்படி இப்படின்ட்டு ஃபோன் பார்த்துட்டு அப்புறம் நம்மளுக்கு படுக்கிறதுக்கே ஒரு 10 மணி ஆயிடும். அப்போ தான் நம்ம சீக்கிரமாக எந்திருக்க முடியும். அதை தாண்டி நம்ம ஃபோன்லாம் பார்க்கவே கூடாது. 11 மணி வரைக்கும் 12 மணி வரைக்கும் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா காலையில் நம்மளால் எந்திரிக்க முடியாது. ஸோ நான் வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது மறுநாள் காலையில் 4 மணி ஆகுதுங்க. டெய்லியும் 4 மணிக்கு தான் எந்திரிப்பேனா அப்படின்னா கிடையாது. ஹஸ்பண்ட் கிளம்பி போகிற நேரத்தை பொறுத்து தான் என்னுடைய டைமிங்கும் மாறும். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா 7:30 மணிக்கு போவாங்க, சில நேரத்தில் 8 மணிக்கு, சில நேரத்தில் பார்த்திங்கன்னா 5:30 மணிக்கு 6 மணிக்கு அப்படின்ட்டு அவங்களுக்கு வர சொல்கிற நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க போவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் எந்திரிச்சு என்னுடைய குக்கிங்கை நான் பார்ப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு எந்திரிச்சோம். 5:30 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சாச்சும். ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சதால் ஈஸியாக இருந்தது. இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி சேமியா உப்புமா. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சுட சுட சோறு, சிறுகீரை போட்டு கடையல், மத்தி மீன் சண்டே வாங்கியிருந்தோம்ல, அதில் ஒரு 4-5 எடுத்து வச்சுருந்தேன், அதை ஃப்ரை பண்ணியாச்சும். ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா நேற்று நம்ம பச்சை பயிறு சாப்பிட்டோம்ல, ஹஸ்பண்டுக்கு கொடுக்கல, ஏன்னா வரத்துக்கே 8:30 மணி ஆயிடுச்சும். இதுக்கு மேலே கொடுக்க வேணான்ட்டு அதையே இப்போது தாளித்து கொடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பாய்.